Guys, இன்னைக்கு நம்ம என்ன சாப்பிட போறோம்னா ஒயிட் ரைஸ், மீன் குழம்பு, சுமார் மூஞ்சி குமார் மீன் வறுவல். இந்த மீன் பேர் வந்து சுமார் மூஞ்சி மீன் குழம்பு. மீன் ஆகும்போது அப்படிதான் இருக்குது. சரி, ஓகே, நம்ம சாப்பிட்டு எப்படி இருக்குது சொல்கிறோம். சுமார் மூஞ்சி மீன் குழம்பு, சாரி, சுமார் மூஞ்சி மீன் வறுவல். ஆனால் மீன் குழம்பு நல்லா தான் இருக்கும். மீன் வறுவலை பார்த்தா தான் மீன் சுமார் மூஞ்சி மீன் வறுவல். சரி, ஓகே, வாங்க சாப்பிடலாம். வீடியோக்குள்ளே போகலாம். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேவா? ஏசி வேறு ரிப்பேர் ஆகுது. செம்மையாக அனலாக இருக்குது வீடு. என்ன பண்ணுறது? ஏசி மெக்கானிக் கூப்பிட்டா வரமாட்டேன்றாரு. நம்மக்கிட்ட தான் வீடியோலாம் போட்டு சேனலில் வீடியோ போட்டு அவரை ஃபேமஸ் பண்ணி விட்டோம். இப்போ நம்மளுக்கே வரமாட்டேறாரு. மீன் குழம்பு, மீன் குழம்பு நல்லா இருக்குது. மீன் தான் சுமார் மூஞ்சி குமார் குழம்பு. இது எங்கள் அம்மா காதில் விடணும். செம்மையாக டென்ஷன் ஆகிடும். அன்றைக்கி அப்படிதான் ஒரு சொல்லி டென்ஷன் ஆகி விட்டேன். ஆச்சு. வீடியோக்குள்ளே போகலாமா? எங்கள் அம்மா மீன் குழம்புலாம் செம்மையாக வைப்பாங்க. அதெல்லாம் சும்மா சொல்லக்கூடாது. மீன் வறுவல் தான் இந்த மசாலா சொதப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த மிளகு எல்லாம் போட்டு வச்சிருக்காங்க. கரெக்டாக. சரி, மீன் மீன்லேயே வந்து இந்த மீன் சூப்பர் இருக்கும். வவ்வால் மீன், குட்டி குட்டி வவ்வால். நான் தான் சுமார் மூஞ்சி குமார் சொன்னேன். வறுத்தது அந்த மாதிரி இருக்குது. ஆனால் மீன் செம்மையாக இருக்குது. அதுக்குன்னு தனி டேஸ்ட் இருக்குது.
நேற்று வீடியோ போடல நம்ம சேனலில், ஏன்னா உடம்பு இல்லை சொன்னல, எடுக்கல. டாக்டர்கிட்ட போன வீடியோலாம் எடுக்கல. சீதளம் பண்ணிச்சுன்ட்டாரான் டாக்டரு. அதனால் மிளகு சீரகம்லாம் போட்டு ஒரு குழம்பு செஞ்சாங்கம்மா. இப்போ நம்ம என்ன சாப்பிட போகிறோம்னா, சுமார் மூஞ்சி குமார் மீன் வறுவல். பார்க்குறீங்களா? சுமார் மூஞ்சி குமார். எனக்கு என்ன ஆச்சுன்னா உடம்பு ரொம்ப ஓவர் கோல்ட் ஆயிடுச்சு. என்ன பண்ணேன், நைட் ஒரு நாள் போன வாரத்தில் நைட்டில் என்ன பண்ணேன், ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டேன். அதுதான் எனக்கு சத்து சொதப்பி விட்டுச்சு. நான் ஐஸ் சாப்பிட மாட்டேன், சாப்பிட ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். ஐஸ் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். பட் ஆனால் வந்து கொஞ்ச நாள் ஐஸ் எல்லாம் விட்டுருந்தேன், இந்த வீசிங் ப்ராப்ளம் இருந்ததுனால. சரி, பொதுவாக பசங்க தான் அடம் பிடிப்பாங்க, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா வாங்கி சாப்பிட்ணுன்னு. எங்கள் அம்மா நீங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்றா சாப்பிட்றேன்னு சொல்லி அடம் பிடிச்சாங்க. தாய் பேச்சை தட்டக்கூடாது, தாய் சொல்லை தட்டக்கூடாதுல்ல, அதனால் ஐஸ்கிரீம் சாப்பிட்டேன். அது மட்டும் காரணம் இல்லை, காரணமும் இருக்கு. இன்னொரு காரணம், ஐஸ் சாப்பிட்டது மட்டும் இல்லை, ஐஸ் சாப்பிட்ட அன்னைக்கு ஒரு 9-10 மணி மேலே கரண்ட் போயிடுச்சு. கரண்ட்டு போயிட்டு நைட்டு 2 மணி வரைக்கும் வரல. சும்மா செம்ம எரிச்சல், செம்ம சொட்டிங், ரொம்ப வேர்வை போயிடுச்சுல்ல. அதான் சீதளம் பண்ணி சொன்னாங்க அம்மா. மீன் சுமார் மூஞ்சி குமாராக இருந்தாலும் சூப்பராக இருக்குது. யாரா இருக்கலாம் வவ்வால் மீன் பிடிக்கும்னு சொல்லுங்க. ஹோல்சேல் கடை இடம் சொல்கிறேன், நம்பர் போட்டு விட்றேன், வாங்கிக்கோங்க. உங்கள் வீட்டுக்கு ஏற்று வந்துடுவாங்க.
ஆனால் மினிமம் 1000 ரூபாய்க்கு வாங்கணும். ஆனால் இந்த மீன் நான் வாங்கலை, அப்பா தான் வாங்கிட்டு வந்தார் வேற இடத்துல. ஆனால் வவால் மீன் சொல்கிறேன், ஹோல்சேல் கடையில் வாங்கினா தான் நார்மல். உடம்பு சரியில்லை, சீக்கிரமாக இந்த வீடியோ முடிச்சுட்டு ஒரு தூக்கம் ஒன்று போட்டு சம்முன்னு தூங்க வேண்டியதான். பெரிய பைட்டு சாப்பாடு, முட்டை, சாப்பாடை தூக்கி முட்டையில் வைக்கிறோம். கொஞ்சோண்டு மீன் வறுவல் எடுத்து வைக்கிறோம். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் ஒன்று போட்டுருங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். என்கிட்ட ஏதாவது சொல்லணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் பதில் சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் எல்லோரும் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நான் வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். Love you, bye.